திருப்பதிகம் திரு தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். உடையால் உந்தன் நடு இருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் நின்றே முன்னின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் ஓற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் பிற்பட்டு ஒழிந்தேன் பெம்மானே என் நின்று அருள இவர் நின்று போந்திடு என்னா விடில் அடியார் உள் நின்று இவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியே சகந்தான் அறிய முறையிட்டார் தக்க ஆரென்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன் முகம்தான் தாராவிடின் முடிவே பொன்னம் பலத்தின் முழு முதலே முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பழ அடியார் திரள்வான் குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம் வளர்த்து அரைசே அரைசே பொன்னம் வளத்தாடும் அமுதே என்றும் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தேன் பேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின் அருளே தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலங்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழிமாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாது ஒழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாய் என்னை புகுந்து அந்த பொன்னே பொன்னம் பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்து வேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் கலிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே. நல்காது மொழியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்காவாய்த்தாவாய் குழறா பரங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கோ உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கோ உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே. அருளாய் என்னை உடையானே.
தென்னாடுடைய சிவனே.
ஓம் நமச்சிவாய. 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 ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம்.
ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி பெரிய காலாப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்தரும் அறம் வளர்த்த நாயகி உடனாகிய அருள்மிகு அகத்தீஸ்வரர் திருக்கோயில் செந்தமிழ் ஆகம திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சரியாக ஒன்பது மணி அளவில் நடைபெறவிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற அடியார் பெருமக்கள், ஊர் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஐயனுடைய அருளை பெறுமாறு உங்களை பணிவன்புடன் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய ஒரு மாபெரும் சிறப்பு, இது பூமியிலிருந்து வரப்பட்ட ஒரு ஐயனுடைய ஆவுடையார் கண்டெடுக்கப்பட்ட ஒரு ஆலயம். அதனுடைய சிறப்பு பெருமை வாய்ந்த ஒரு சிறப்பு. அதிலே கலந்து கொண்டு ஐயனுடைய அருளை பெற்று உங்களுக்கு போதுமான அளவிற்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை பெற்று சுகமாக நலமாக வாழ வேண்டும் என்று நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஆலயமானது சுமார் பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்போது இங்கே ஒரு ஆலயம் வடிவமைக்க வேண்டும் என்று ஊரில் உள்ள சில அடியார் பெருமக்களின் தூண்டுதலாலும் இறைவன் மேற்கொண்ட பற்றின் காரணமாகவும் இந்த பெரும் தொண்டினை செய்ய சில அடியார்கள் முன் வந்து இங்கே ஆலயம் அமைக்க ஜேசிபி கொண்டு மண்ணினை தோண்டும் போது உடைந்த அருங்கோணம் கொண்ட ஆவுடையாரின் சிதைந்த ஒரு பகுதி இங்கே கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காட்சி தான் இது. இது எங்களுக்கு ஆவுடையாருன்னே தெரியாது, தெரியாம இருந்த காலகட்டம். ஏன்னா இறை வழிபாட்டில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. அதை உரலனுடைய ஒரு களவோடு நினைச்சுதான் ஒரு ஓரம் வச்சிருந்தோம். அப்புறம் சில அடியார்களை வந்து பார்த்துட்டு இது வந்து எண்கோணம், இது வந்து சிவலிங்கத்தினுடைய விஷ்ணு பாகம், இந்த பாகம் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, இறைவன் இங்கே இருந்ததுக்கான சான்றாக தான் இது உங்களுக்கு காட்சி அளிச்சிருக்காரு என்பதை உறுதிப்படுத்துறாங்க. அதே மாதிரி மகாபலிபுரத்தில் போய் மூர்த்தம், புதிய மூர்த்தம் நம்ம செய்து எடுத்தாந்து வழிபாட்டில் இருந்து பல ஆண்டுகளாக இறை தொண்டு, தொண்டர்களின் அர்ப்பணிப்பு உணர்வோடு ஊர் பொதுமக்களின் உதவிகளோடும் இந்த ஆலயமானது இன்று பூர்த்தி அடைந்து குடமுழுக்கு விழாவானது சிறப்பாக நடைபெற ஏதுவாக இன்று முதல் காலமாக முளைப்பாரிகை ஊர்வலமும் வாஸ்து சாந்தி பூஜையும் நடைபெற்று இனிதே நிறைவேறியுள்ளது. இந்த காலகட்டத்தில் இந்த லிங்கத்தை அறிமுகப்படுத்துவதில் எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. ஏனென்றால் இவர்தான் இதற்கு மூல காரணம் இங்கே ஆலயம் அமைய. இது சில அடியார்களின் முன்னிலே நாங்கள் அறியப்படுத்தி தெரியப்படுத்துவதற்கு ஆனந்தப்பட்டிருக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஆ, okay okay.